நேற்று போட்ட வீடியோட பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். பார்ட் ஒன்னை பார்க்கணும்னா மறக்காம ப்ரொஃபைலை தொட்டு உள்ளே போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் ஃபுல் கதையும் தெரியும்.
அதுக்கப்புறம் என்னாச்சு, ரெண்டு பேருமே சண்டை போடுறாங்க. பக்கத்தில் ஒரு கோடாரி இருக்குது. அந்த கோடாரியை தூக்கி அந்த பொண்ணை ஓங்கி வெட்டிடுறான். அந்த பொண்ணும் செத்துருது. இதை கவனிச்சு அவங்களோட கூட்டம் வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
அவளோட பிளட் கொஞ்சம் அதில் சிந்தி இருக்கு. அதை ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு அவளை தர தரன்னு இழுத்துட்டு ஒரு மரத்தை பின்னாடி வச்சுட்டு இவன் எட்டி பார்க்குறான்.
முன்னாடியே இவன் ஒரு டென்ட்டை விட்டு வெளியே வரும்போது ஒரு சின்ன பையனை பார்த்துருப்பான். அந்த சின்ன பையனை கயிறுலாம் போட்டு கெட்டி தர தரன்னு இழுத்துட்டு வந்து கீழே போடுறாங்க. இதை பார்த்துட்டு அந்த பொண்ணை ஒரு குழி தோண்டி ஒரு இடத்துல புதைச்சி வச்சுட்டு அடுத்த என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறான்.
சரியான நேரத்துக்காக வெயிட் பண்ணுறான். இவங்க சாமி கூட்டம் எல்லாம் ஒரு இடத்துல படுக்கும்போது இந்த பையனோட கெட்ட அவுத்து விடலான்னு அவுத்து விட போகும்போது அந்த பையன் இவங்களோட ஒரு ஆள் தான் நினச்சி ரொம்பவுமே கத்துறான். இது எல்லாமே கவனிச்ச ஒருத்தன் எந்திரிச்சிடுறான். அப்படியே அந்த சாம்பி வெளியே வந்து பார்க்குது, அந்த பையனை காணும். இதை பார்த்துட்டு ரொம்பவுமே ஷாக்கு. இந்த டீமோட கேப்டன் வந்து இவனை மண்டையிலேயே போட்டு தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு பூட்டு மாரி ஒன்று தெரியுது. இதை பார்த்துட்டு அங்கிட்டலாம் தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணையும் கடைசியில் கண்டுபிடிச்சிடுறாங்க. கடைசியில் அந்த பொண்ணை தூக்கிட்டு இந்த சாம்பி கூட்டம்லாம் கிளம்பிடுறாங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Bye guys.